ஒரு மேனேஜர் எப்பயுமே எஃபிஷியன்சியை எதிர்பார்த்து தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஒரு லீடர் எஃபெக்டிவ்னஸாக ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே உருவாக்கப்பட்ட ஒரு சிஸ்டத்தையோ ஏதாவது ஒரு விடயத்தையோ மேனேஜ் பண்ணுறது, அதை முகாமை செய்கிறது, அதை மேற்பார்வை செய்கிறது தான் அந்த மேனேஜர்ட வேலையாக இருக்கும். ஆனால் லீடர்ட வேலை அந்த சிஸ்டத்தை உருவாக்குற வேலையாக இருக்கும். ஸோ உருவாக்கப்பட்ட அந்த விடயங்களை மேனேஜ் பண்ணுறதுக்காக மேனேஜர்ஸை அவங்க ஹையர் பண்ணுவாங்க. இதனால் நான் சொல்ல வரல மேனேஜர்ஸ் க்ரியேட்டிவ் இல்லை, அவங்களுக்கு உருவாக்க முடியாது, அவங்களால பில்ட் பண்ண முடியாதுன்னு நான் சொல்ல வரல. இந்த மாதிரி உருவாக்கக்கூடிய மேனேஜர்ஸ் தான் ஒரு காலத்தில் அந்த பத்து பேர்லேருந்து லீடராக மேலே வராங்க, ஓன் கம்பெனிஸ் வச்சுக்கிறாங்க, சொந்தமாக பிஸ்னஸ் செய்கிறாங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு ஒர்க் என்வாயர்மெண்ட்லேயும் ஒரு க்ரோவிங் பர்சனாக இருந்தால் நீங்கள் என்னைக்காவது நிச்சயமாக லீடர் ஆகுவீங்க. So always we have to think about grow our self. So நம்ம எந்த அளவுக்கு நம்மளை க்ரோ பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம லீடர்ஷிப்பை கையில் எடுக்கிறோம் அப்படின்னு அர்த்தம்.